மற்றும் ஆட்சி பணியாளர் சங்கத்தின் சார்பில் இன்றைய தினம் மாபெரும் பெருந்திரள் முறையீடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பெருந்திரள் முறையீட்டினுடைய பிரதானமான 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த இயக்கம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இயக்கத்தில் தமிழகம் முழுவதும் இருந்து கூடிய நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறையினுடைய அமைச்சு பணியாளர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறையில் கடந்த 10 ஆண்டுகளாக நேரடி நியமன உதவியாளர் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக உதவியாளர் பதவி உயர்வு என்பது வழங்கப்படாமல் தொடர்ச்சியாக இருக்கிறது. இந்த 10 ஆண்டுகளாக வழங்கப்படாத உதவியாளர் பதவி உயர்வை உடனடியாக வழங்க வேண்டும். காலதாமதத்தை தவிர்த்து துறை நிர்வாகமும் அரசும் உடனடியாக உதவியாளர் பதவி உயர்வு வழங்க வேண்டும். தமிழகம் முழுவதும் 450க்கும் மேற்பட்ட உதவியாளர் பதவிகளும் காலியாக இருக்கு. 700க்கும் மேற்பட்டவர்கள் தகுதி உள்ளவர்கள் இருக்கார்கள். வேலை பளு கூடிக்கொண்டே இருக்கிறது. ஆனாலும் எங்களுடைய கோரிக்கைகளை கடந்த 10 ஆண்டுகளாக நிராகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு இந்த பெருந்திரள் முறையீடு. அதுபோல அரசாணை 69, அந்த அரசாணை 69 ஏற்கனவே இருந்த நடைமுறையில் இருந்தது போல அமுல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். என்னவென்றால், ஏற்கனவே அந்த அரசாணை ஏற்கனவே அமைச்சு பணியாளரும் தகுதி உள்ளவர்கள் பட்டய பொறியியல், சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் படித்திருந்தால் இளநிலை வரதொழி அலுவலர் என்பது வழங்கப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் பிப்ரவரி 2020இல் 69 அரசாணையில் அது மறுக்கப்பட்டிருக்கிறது. எனவே உடனடியாக 69 அரசாணை ரத்து செய்து ஏற்கனவே நடைமுறையில் இருந்தவாறு நடைமுறையில் இருந்ததை அமுல்படுத்த வேண்டும். அது மாதிரி எல்லா துறைகளிலும் இருப்பது போல நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறையில் கவுன்சிலிங் முறையை அமுல்படுத்த வேண்டும். அதுபோல சட்ட வல்லுநர்கள், மண்டல அலுவலகங்களில் சட்ட வல்லுநர்களை கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த மாபெரும் பெருந்திரள் முறையீடு. எனவே துறை நிர்வாகமும் அரசின் நிர்வாகமும் காலம் கடத்தாமல் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை காலம் கடத்தாமல் கடித போக்குவரத்தை தவிர்த்து உடனடியாக எங்களுடைய 5 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழக அரசையும் துறை நிர்வாகத்தையும் இந்த பெருந்திரள் முறையீட்டின் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். ஆவண்ணா செல்வம், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை கணக்கு மற்றும் ஆட்சி பணியாளர் சங்கம்.
10 வருஷமாக கேட்டுட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க சார். 10 வருஷமாகவே உங்களுக்கு அந்த நடவடிக்கை எடுக்கலையா, என்ன சொல்கிறாங்க?
அதாவது கடந்த 10 ஆண்டுகளாக நாங்களும் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கோம். நேரடியாக துறையினுடைய நிர்வாகம், துறையினுடைய செயலாளரையும் நாங்கள் அணுகி பல்வேறு முறையீடுகள் கொடுத்த பிறகும் கடித போக்குவரத்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்த அமைச்சு பணியாளருக்கான அநீதியாக கருதுகிறோம். ஏமாற்றுகின்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இனிமேலும் இந்த நீர்வளத்துறை பொதுப்பணித்துறையில் இருக்கக்கூடிய பணி சுமை என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது அனுதினமும். ஆனால் காலி